வணக்கம். Shree Andal Sukha Jothidam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜோதிடத்தில் அடிப்படை ஜோதிடம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் இதை படித்துவிட்டு கொடுத்திருக்க வீடியோவை பார்த்துட்டு இந்த உச்சநிலை வகுப்பு வீடியோவை பார்த்தீங்கன்னா ஜோதிடம் எவ்வளவு சுலபமானது, ஆழமானது, சிறப்பானது என்ற புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். உச்சநிலை வகுப்பு என்பது பதினெட்டு தலைப்புகள் கொண்டது. இந்த பதினெட்டு தலைப்புகளையும் எப்படி நம்ம பார்க்க போறோம்னா நான்கு அல்லது ஐந்து பகுதிகளா பார்க்க போறோம். இதுல முதல் பகுதி ஷட்பலம், கிரக அவஸ்தை, சாரம், தாராபலம், திதி சூன்யம், அஷ்டவர்க்கம், கேந்திராதிபத்திய தோஷம், காரகோ பாவனாசி இந்த தலைப்புகளை பார்க்க போறோம். ஷட்பலம். ஷட்பலம் என்றால் கிரகத்தின் வலிமையையோ வலிமை குறைவையோ நிர்ணயம் செய்வது. ஷட் என்றால் ஆறு என்று அர்த்தம். ஆகவே ஷட்பலம் ஆறு வகை பலங்களை குறிக்கும், ஆறு வகைப்படும். ஸ்தான பலம், காலபலம், சேஷ்ட பலம், திருக்பலம், திக்பலம், நைசர்கிக பலம். இந்த மாதிரி ஆறு வகை பலங்கள் உள்ளது. ஸ்தான பலம் கிரகம் இருக்கும் ராசியின் பலம். ஒரு கிரகம் அமர்ந்துள்ள டிகிரியை பொறுத்து அதன் பலத்தின் சதவீதம் கூடவோ குறையவோ வாய்ப்புள்ளது. உச்ச வீடுகளில் ஒரு கிரகம் நூறு சதவீத பலத்தில் இருக்கும். மூலத்திரிகோண வீட்டில் எழுபத்தி ஐந்து சதவீத பலம், ஆட்சி வீட்டில் ஐம்பது சதவீத பலம், நட்பு வீட்டில் இருபத்தி ஐந்து சதவீத பலம், சமம் வீட்டில் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீத பலம், பகை வீட்டில் ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீத பலம், நீச்ச வீட்டில் ஜீரோ பூஜ்ய பலன், பலம் இருக்காது. இது உச்சநிலை வகுப்பல்லவா? இதில் இன்னமும் தீவிரமாக ஆழ்ந்த ஒரு கருத்து உள்ளது. அதாவது சூரியன் மேஷ வீட்டில் பத்து டிகிரியில் இருக்கும்போது உச்ச பாகையில் இருக்கிறார். சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது மூன்று டிகிரி உச்ச பாகை. செவ்வாய் மகரத்தில் இருபத்தி எட்டு டிகிரி, புதன் கன்னியில் பதினைந்து டிகிரி, குரு கடகத்தில் ஐந்து டிகிரி, சுக்கிரன் மீனத்தில் இருபத்தி ஏழு டிகிரியும் சனி துலாத்தில் இருபது டிகிரியும் உச்ச பாகையில் இருக்கிறார் என்று கூற வேண்டும். காலபலம் பகல் இரவு அடிப்படையிலான பலம் இது. பகலில் பிறந்த ஜாதகருக்கு சூரியன், சுக்கிரன், குரு காலபலம் மிகுந்தவர்கள். இரவில் பிறந்த ஜாதகருக்கு சந்திரன், செவ்வாய், சனி காலபலம் மிகுந்தவர்கள். புதன் பகவான் பகலிலும் இரவிலும் இரண்டு நேரத்திலும் வலியவர். சுபகிரகங்களுக்கு வளர்பிறையிலும் பாவிகளுக்கு தேய்பிறையிலும் காலபலம் உண்டு.
மூன்றாவது சேஷ்ட பலம். சேஷ்ட பலம் என்பது கிரகங்களின் கதியை வைத்து நிர்ணயம் செய்யப்படு, அதாவது ஒரு கிரகத்தின் ஸ்டேட் என்ன நிலையில் இருப்பது. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண காலம், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலம். உத்தராயண காலத்தில் சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன் பலம். தட்சிணாயன காலத்தில் சந்திரன், சனி பலம். வக்கிரம் பெறும்போது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் பலம் பெற்று இருப்பார்கள். நான்காவது திருக்பலம், பார்வை பலம். இதில் பிற கிரகங்களின் பார்வையால் வரும் பலமே திருக்பலம் என்று அழைக்கப்படுகிறது. சுபரின் பார்வை, லக்ன சுபரின் பார்வை கிரகத்திற்கு பலத்தை கூட்டும். பாபர் அதாவது பாவரின் பார்வை கிரகத்திற்கு பலத்தை குறைக்கும். சுபரின் பார்வையும் பாவரின் பார்வையும் சேர்ந்து கிடைத்தால் கிரகத்திற்கு பலம் கூடவும் முடியாது, குறையவும் முடியாது. ஒரு கிரகம் சிறப்பு பார்வை பெற்றிருக்கிறது, அது செவ்வாய். இன்னொரு கிரகமும் இருக்கிறது சனி, மற்றொரு கிரகமும் இருக்கிறது குரு. இந்த மூன்று கிரகங்களுக்கும் சிறப்பு பார்வை, அதாவது எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. செவ்வாயிற்கு நான்கு ஏழு எட்டு என்று மூன்று பார்வையும், சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்து என்று மூன்று பார்வையும், குரு பகவானுக்கு ஐந்து ஏழு ஒன்பது என்ற மூன்று சிறப்பு பார்வை. ஐந்தாவது திக்பலம், திசை அடிப்படையிலான பலம். ஒரு கிரகம் லக்ன அடிப்படையில் எங்கு நின்றால் பலம் பெறுமோ அது திக்பலம். எங்கு நின்றால் பலம் குறையுமோ, அதாவது ஒரு கிரகம் ஒரு இடத்தில் நின்றால் பலம் பெறுகிறது அல்லவா, அது திக்பலம் என்று கூறியிருந்தோம். அதற்கு நேர் ஏழாம் இடம் அந்த கிரகம் பலம் குறையும், அதுவே நிஷ்பலம் எனப்படும். குருவும் புதனும் ஒன்றில், அதாவது லக்னத்தில் இருந்தால் திக்பலம், அதற்கு நேர் ஏழாம் வீட்டில் இருந்தால் நிஷ்பலம். சந்திரனும் சுக்கிரனும் நான்காம் வீட்டில் இருந்தால் திக்பலம், பத்தாம் வீட்டில் இருந்தால் நிஷ்பலம். சனி பகவான் ஏழில் இருந்தால் திக்பலம், லக்னத்தில் இருந்தால் நிஷ்பலம். செவ்வாயும் சூரியனும் பத்தில் இருந்தால் திக்பலம், நான்கில் இருந்தால் நிஷ்பலம். ஆறாவது பலம் நைசர்கிக பலம். ஒரே வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருக்கும்போது யார் பலவான் எவனோ அவனே பலனை செய்வான். பலவான் எவன் அவன் என்பது கண்டுபிடிப்பதுதான் இது. கேது ராகுவை விட பலம் கொண்டவர், ராகு சூரியனை விட பலம் கொண்டவர், சூரியன் சந்திரனை விட பலம் கொண்டவர், சந்திரன் சுக்கிரனை விட பலம் கொண்டவர்.
சுக்கிரன் குருவை விட பலம் கொண்டவர். குரு புதனை விட பலம் கொண்டவர். செவ்வாய் சனியை விட பலம் கொண்டவர். இப்படி கிரகத்தில் மிகவும் பலம் வாய்ந்தவர் கேது. இதற்கு ஒரு செய்யுள் எடுத்துக்காட்டு. செய்யுங்காரிதனுக்கு அதிகம் செவ்வாய் வலிது, செவ்வாயில் வெய்ய புதனும் வலிவதனை விடவே அரசன் மிக வலியவன் தொய்ய அரசந்தனில் வெள்ளி வலியவன் அவனில் சோமன் மிகும் பைய சசிக்கு கதிர் வலிது பானுவில் பாம்பே வலிது. கிரக அவஸ்தை. கிரக அவஸ்தை எனப்படுவது கிரகத்தின் நிலை, வலிமை, தன்மை மற்றும் பயன் அல்லது தோஷத்தை குறிப்பிடும். இது கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, எவ்வாறு பலம் பெற்றிருப்பது, எந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கிறது என்பதை பொறுத்து மதிப்பிடப்படுகிறது. அவஸ்தைகள் ஆறு வகைப்படும். பால அவஸ்தை, கௌமார அவஸ்தை, தருண அவஸ்தை, விருத்த அவஸ்தை, அலச அவஸ்தை, மிருத்யு அவஸ்தை. முப்பது டிகிரியில் இருக்கும் ராசியில் ஆறாக பிரித்தால் ஒவ்வொரு அவஸ்தைக்கும் ஐந்து டிகிரி. இது ஆண் ராசி அல்லது பெண் ராசியை பொறுத்து வலு வேறுபடும். பால அவஸ்தை இருபத்தி ஐந்து சதவீதம், கௌமார அவஸ்தை ஐம்பது சதவீதம், தருண அவஸ்தை நூறு சதவீதம், விருத்த அவஸ்தை ஐம்பது சதவீதம், அலச அவஸ்தை இருபத்தி ஐந்து சதவீதம், மிருத்யு அவஸ்தை பூஜ்ஜியம். சாரம். சாரம் என்றால் என்ன? ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அதுவே அதன் நட்சத்திர சாரமாகும். சுயசாரம். ஒரு கிரகம் தனக்கு சொந்தமான மூன்று நட்சத்திரத்தில் ஒன்றில் நின்றால் அது சுயசாரம் பெற்றதாக கருதப்படுகிறது. ஜோதிடத்தின்படி இந்த கிரகம் மிகவும் வலுவான பலனை தரும். உதாரணத்துக்கு செவ்வாய் அதன் சொந்த நட்சத்திரமான அவிட்டத்திலேயே இருந்தால் அவர் சுயசாரம் பெற்றிருக்கிறார் என்று கூற வேண்டும். கூடுதல் குறிப்பு: ஆகமி. ஒருவருடைய ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு கிரகத்துக்குரிய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் அமையவில்லை என்றால் அதுதான் ஆகமி கிரகம். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல எல்லா நட்சத்திரமும் குருவோ சுக்கிரனோ இந்த மாதிரி இருந்துட்டு செவ்வாய்க்கு மட்டும் எந்த நட்சத்திரம் சாரத்திலையும் இல்லைன்னா, அதாவது ஒன்பது கிரகங்களும் செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்துல இல்லாட்டி செவ்வாயே உங்க கிரக உங்க ஜாதகப்படி ஆகமி கிரகம். தாராபலன். பொதுவாக ஒருவர் பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறாரோ அந்த நட்சத்திரமே அவருடைய ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் என்பது எப்பொழுதும் மாறக்கூடியதல்ல. இப்பிரிவில் எந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நாம் பிறக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய கடைசி வரை மாறாமல் வந்து போகும்.
ஆனால் மனோகாரனாக சந்திரன் தினம் தினம் வெவ்வேறு நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார் அல்லவா? அதனால் நமது வாழ்நாளில் முக்கியமான செயல்களை மேற்கொள்ளும் போது அந்த நாளில் அவர்களின் ஜென்ம நட்சத்திரத்துக்கு சந்திரன் பயணம் சென்றிருக்கூடிய நட்சத்திரம் நட்பா, சாதகமா, சேமமா என்பதை அறிந்து செயல்படுவதே தாரா. சூன்யம் என்றால் ஜீரோ, பூஜ்யம், வெறுமை என்று அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட திதி அன்று சில ராசிகள் பலனளிக்காது அல்லது பலம் குறைந்த நிலையில் இருப்பதை திதி சூன்யம் என கூறப்படுகிறது. அந்த திதி ஏற்பட்டால் அந்த ராசி சம்பந்தமான பலன்கள் குறைந்து காணப்படும். திதி சூன்ய வீடுகள் எத்தனாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவம், அந்த பாவ அதிபதி, அந்த பாவத்தில் அமர்ந்த கிரகங்கள் பாதிக்கும். நமக்கு தெரிந்தது பதினைந்து திதிகள், அதாவது பிரதமை முதல் சதுர்த்தசி மற்றும் பதினைந்தாவது நாள் பௌர்ணமி அல்லது அமாவாசை. இதற்கு ஒவ்வொரு திதிக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட சூன்ய ராசிகள் உண்டு. இது மாறாது. இந்த அட்டவணையை பாருங்கள். பிரதமை அன்று துலாம் மற்றும் மகரம் திதி சூன்ய ராசிகள். துவிதியை திதி அன்று தனுசு மற்றும் மீனம் திதி சூன்ய ராசிகள். திருதியை அன்று சிம்மம் மற்றும் மகரம் திதி சூன்ய ராசிகள். சதுர்த்தி அன்று ரிஷபம் மற்றும் கும்பம் திதி சூன்ய ராசிகள். பஞ்சமி மிதுனம் கன்னி. சஷ்டி மேஷம் சிம்மம். சப்தமி திதி கடகம் தனுசு. அஷ்டமி திதி மிதுனம் கன்னி. நவமி திதி சிம்மம் விருச்சிகம். தசமி திதி சிம்மம் விருச்சிகம். ஏகாதசி திதி தனுசு மீனம். துவாதசி திதி துலாம் மகரம். திரையோதசி ரிஷபம் சிம்மம். சதுர்த்தசி அன்று மிதுனம் கன்னி தனுசு மீனம் என்று நான்கு உபய ராசிகளும் திதி சூன்யம் அமைந்திருக்கும். பௌர்ணமி அமாவாசைக்கு திதி சூன்யம் கிடையாது. அடுத்து நாம் பார்க்க போகும் சிறப்பு தலைப்பு அஷ்டவர்க்கம். ஒரு ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்களின் நிலை மற்றும் அதன் மூலம் கிடைக்கும் பலன்களை கணிக்க உதவுகிறது. ஒரு மார்க் ஷீட் மாதிரி. ஒரு குழந்தை ஸ்கூல்ல படிக்கும் போது அது எவ்வாறு படிக்குதுன்னு பார்க்கணும்னா அதோட ரிப்போர்ட் கார்டை பார்ப்போம் இல்லையா? அந்த ரிப்போர்ட் கார்டுல ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் மேக்ஸுக்கு இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கு, இங்கிலீஷ்க்கு இவ்வளோ மார்க் வாங்கியிருக்குன்னு பாக்குறது தான். இதே மாதிரி இங்க கிரகத்துக்கு பார்க்கிறோம், ஒரு ஜாதகத்துக்கு பார்க்கிறது தான் அஷ்டவர்க்கம். அதாவது இந்த ஸ்கோர் கார்டு. கிரகங்கள் ஏழு மற்றும் லக்னம் சேர்த்து எட்டு. ஏனென்றால் அஷ்டவர்க்கம் என்றால் அஷ்ட பிளஸ் வர்க்கம். அஷ்ட என்றால் எட்டு, வர்க்கம் என்றால் பலம். எட்டு வகையான பலம் என்பதே பொருள். இந்த ஏழு கிரகங்கள் ராகு கேது கிடையாது மற்றும் லக்னம் சேர்த்து எட்டு.
இந்த லக்னம், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய எட்டையும் கொண்டு கணக்கிடுவது. இந்த முறையில் ஒவ்வொரு கிரகமும் அதன் நிலையை பொறுத்து ஒன்று முதல் எட்டு வரையிலான பரல்களை புள்ளிகள் கொடுக்கும். இதான் மார்க். இதில் மூன்று வகைகள் உண்டு. பின்ன அஷ்டவர்க்கம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனியாக கணக்கிடப்படும் முறை. பிரஸ்தார அஷ்டவர்க்கம் ஒரு குறிப்பிட்ட ஜாதக கட்டத்தை ஆராய்வது. பின் திரிகோண சோதனை, ஏகாதிபத்திய சோதனை என்று இரண்டு சோதனை முறை கொண்டு சர்வ அஷ்டவர்க்கம் உருவாக்கப்படுகிறது. இது அனைத்து கிரகங்களின் பரல்களை சேர்த்து மொத்த பலனை கணக்கிடுவது. டோட்டல் மார்க் சிஸ்டம் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சர்வ அஷ்ட பரல்கள் என்ன? முன்னூத்தி முப்பத்தி ஏழு. மொத்தமே முன்னூத்தி முப்பத்தி ஏழு தான். இதுல பில்லினியருக்கும் ஒரு பெக்கருக்குமே மொத்தமா முன்னூத்தி முப்பத்தி ஏழு. கூரை மேலே நிற்கும் ஒரு கோடீஸ்வரருக்கும் கூரை கீழே நிற்கும் ஒரு எளியவருக்கும் உள்ள மொத்த பரல்கள் முன்னூத்தி முப்பத்தி ஏழு. இதை பன்னெண்டால் வகுத்தால் ராசிக்கு, அதாவது பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு, முன்னூத்தி முப்பத்தி ஏழை பன்னெண்டால் வகுத்தால் ஒரு ராசிக்கு சராசரியாக இருபத்தி எட்டு பரல்கள் இருபத்தி எட்டு பரல்கள் வரும். எனவே ஒரு ராசியில் இருபத்தி எட்டு பரல்களுக்கு மேல் இருப்பது நல்லது. ஒரு ராசியில் முப்பதுக்கு மேல் பரல்கள் இருந்தால் அந்த ராசியில் எந்த கிரகம் கோச்சார ரீதியாக சஞ்சரித்தாலும் நற்பலனை கொடுக்கும். ஒரு ராசியில் இருபத்தி ஐந்துக்கு குறைவாக பரல்கள் இருந்தால் அது தீய பலனை கொடுக்கும். இதுதான் பொது விதி. கேந்திராதிபத்திய தோஷம். சுபகிரகங்கள் கேந்திரத்தில், அதாவது கேந்திரம் ஒன்று நான்கு ஏழு பத்து, இதில் ஆட்சியோ உச்சமோ பெறும் பொழுது அதிக பலம் அடைகின்றன. அவ்வாறு அதிக பலம் சுபகிரகங்கள் அடைந்தால் கேந்திராதிபத்திய காரகங்களாக இருக்கும் பட்சத்தில், அதாவது மூன்று, ஒன்று சுபகிரகங்கள் கேந்திரத்தில் இருக்க வேண்டும், இரண்டாவது அது ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்க வேண்டும், மூன்றாவது அது அந்த காரகர்களாக இருக்க வேண்டும். அதாவது ஒன்றாம் இடத்துக்காரகன் நான்காம் இடத்துக்காரகனாகவும் இருந்தால் அவை உச்சபட்ச வலிமை பெற்று செயலற்று போகின்றன. இவரா செயலற்று போவதால் அந்த கிரகம் ஜாதகருக்கு தோஷத்தை தருகிறது. அந்த சுபகிரக காரகங்கள் வழியே அசுபத்தை செய்வதால் இதனை கேந்திராதிபத்திய தோஷம் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அடுத்து காரகோ பாவனாஸ்தி. காரகர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறிக்கும் கிரகம். பாவம் ஜாதகத்தில் உள்ள பன்னெண்டு வீடுகள் ஸ்தானங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறிக்கும். நாஸ்தி நாசம் அழிவு. எனவே இந்த பெயரின்படி காரகோ பாவ நாஸ்தி, ஒரு குறிப்பிட்ட காரக கிரகம் அந்த காரக பாவத்திலேயே அமர்ந்திருந்தால் அந்த பாவம் தொடர்பான நற்பலன்கள் கெடும் அல்லது பாதிக்கப்படும். உதாரணமாக இரண்டாம் இடம் தனஸ்தானம், அதன் காரகர் குரு.
அவரே அந்த இடத்தில் உட்கார்ந்திருந்தால் செல்வம், அறிவு என்ற காரகத்தை இவர் அழிப்பார். மூன்றாவது பாவம் சகோதரஸ்தானம், அங்கே செவ்வாய் உட்காரக்கூடாது. நான்கு மாதுஸ்தானம் காரகர் சந்திரன், அவர் தாய் மற்றும் மனநிலையை பாதிப்பார். ஐந்து புத்திரஸ்தானம் குரு, ஏழு கலத்திரஸ்தானம் சுக்கிரன், ஒன்பது பித்ருஸ்தானம் சூரியன். இவ்வாறு அந்த காரகர்களே அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்தால் அந்த காரகம் கெடும் என்பதே விதி. இந்த பகுதியில் நாம் குறிப்பிட்ட சில உச்சநிலை தலைப்புகளை பார்த்தோம். இனி அடுத்து வரும் பகுதியில் மற்றும் பல உச்சநிலை பாடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.